ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Veera மாறன் சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ரொமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம ராமச்சந்திரன் வீட்டில் இருந்து எல்லாருமே கிளம்பி நேராக அவங்க குலதெய்வம் கோயிலில் வந்து சாமி கும்பிடுறதுக்காக அவங்க குலதெய்வம் இருக்கிற அந்த ஊருக்கு வந்துடுறாங்க. அங்கே பார்த்தோன்னா நம்ம ராமச்சந்திரா அவங்க பூர்வீக வீட்டில் தான் எல்லாரையுமே தங்க வச்சிருக்காங்க. எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருந்துட்டு இருக்காங்க. நம்ம வீராமாற சந்தோஷமா இருக்கிறதுன்றாலே நம்ம கண்ணை நம்ம கண்மணிக்கு வந்து பிடிக்காது இல்லையா? அதனால கண்மணி வந்து யோசிக்கிறாங்க, சந்தோஷப்படுங்க சந்தோஷப்படுங்க, இங்க இருந்து போகும்போதோ ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரிச்சு தான் கண்டிப்பா போவீங்க, என்கிட்ட இருக்கிற அந்த டிவோர்ஸ் நோட்டீஸ் உங்க ரெண்டு பேருக்கும் தான் அப்படின்னு கண்மணி அந்த இடத்துல யோசிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா சரி எல்லாரும் குளிக்கணும் வாங்க அப்படின்னுட்டு அங்கே வந்து பார்க்குறாங்க. பார்த்தா டேபிளில் இங்கே பாருமா, இது வந்து கிராமம், அதனால எல்லாரும் கிணத்துலேயே அள்ளி குளிக்கலாம் அப்படின்னு வள்ளி சொன்னதும் இந்த பக்கம் நம்ம ராகவ் மாறன் ரெண்டு பேருமே கிணத்துல இருந்து தண்ணி அள்ளிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம ராகவுக்கு கண்மணி ஹெல்ப் பண்றாங்க, Veera வந்து நம்ம மாறனுக்கு ஹெல்ப் பண்றாங்க. கிணட்டி கிணத்தடியில வந்து ஒரு ஷாப் இருக்கு. அங்க பார்த்தோம்னா நம்ம மாறன் என்ன பண்றாங்கன்னா Veera வார மாதிரியும் வந்து ஷாப்ல காலை வச்சு வழுக்கி கீழே விழுறாங்க. உடனே மாறன் அந்த இடத்துல வீராவை தாங்கி பிடிச்சிட்டு ரெண்டு பேரும் ரொமான்டிக்கா ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து பார்த்துட்டு இருக்கிற மாதிரியும் நம்ம மாறன் என்ன பண்றாங்கன்னா நினைச்சு பார்த்துட்டு இருக்காங்க. ஆகா சூப்பரா இருக்கே, இப்படி மட்டும் Veera விழுந்தானா எங்க ரெண்டு பேருக்கு இடையிலையும் ஒரு சிம்பத்தி உருவாக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு சரி இப்போ நாம நினைச்சு பார்த்த மாதிரியே நிஜத்துல நடத்துற வேண்டியதுதான் அப்படின்னுட்டு நம்ம Veera அங்கால பக்கம் போன வாய்ப்பை பயன்படுத்தி மாற என்ன பண்றாங்கன்னா பக்கத்துல இருந்த சோப்பு எடுத்து நேரா கீழே போட்டுடுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம Veera அந்த இடத்துக்கு வந்து பாக்குறாங்க. பார்த்தா சோப்பு இருக்கு. நம்ம மாறன் வந்து அங்கால திரும்பிட்டு சிரிச்சிட்டு இருக்காங்க. உடனே Veera என்ன பண்றாங்கன்னா, அட பாவி நீ என்ன பிளான் பண்றன்னு எனக்கு தெரியும்டா அப்படின்னுட்டு காலால சோப்பை தட்டி விட்டுட்டு அங்கிருந்து குடத்தை தூக்கிட்டு போயிடுறாங்க. இந்த பக்கம் நம்ம மாறன் பாக்குறாங்க, என்ன இது விழாமலே போயிட்டா, அடி பாவி சோப்புல இருந்துட்ட கண்டுட்டியாடி அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல செம டென்ஷன் ஆகிறாங்க மாறன். அங்க பார்த்தோம்னா Veera ஷோப்பை வந்து காலால தள்ளி விட்டுருப்பாங்க இல்லையா, அது எந்த சைடு நிற்குன்னா கிடக்குன்னா போய் நேரா ராகவ் கண்மணி நிக்கிற அந்த சைடு போய் கிடக்கு. இது புரியாம கண்மணி என்ன பண்றாங்கன்னா சோப்புல காலை வச்சு அவங்க தான் கீழே விழ போறாங்க. உடனே ராகவ் ஓடி வந்து அந்த இடத்துல கண்மணியை தாங்கி பிடிச்சிடுறாங்க. டே பாத்துரா அப்படின்னு சொல்லி வள்ளியும் ராமச்சந்திரனும் சொல்லிட்டு இருக்காங்க. இங்க நம்ம மாறன் இவங்க ரெண்டு பேருக்கு இடையிலேயே ரொமான்ஸை உண்டாக்கிட்டாங்கன்னே சொல்லலாம். அப்போ ராகவும் கண்மணியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த இடத்துல கியூட்டா பார்த்துட்டு இருக்காங்க. இது பார்த்த மாறன் தலையில அடிச்சுக்கிறாங்க. ஆ இப்படி பண்றியடா நீ, எல்லாம் உனக்கு மட்டும் எப்படிடா சாதகமா அமையுது Veera, இருடி உனக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம மாறன் வந்து கியூட்டா வந்து யோசிக்கிற மாதிரி காமிச்சு இந்த ஒரு ப்ரொமோ வந்து முடிச்சிடுறாங்க. வீடியோ பார்த்தவங்க மறக்காம நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு பாருங்க. அப்போதான் பேசுறதுக்கு எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனா இருக்கும்.